ஓம் சரஸ்வதி தேவியே போற்றி. ஜெய சரஸ்வதி தாயே! அம்மா ஜெய சரஸ்வதி தாயே! மூவுலகாள்பவள் நீயே- இந்த மூவுலகாள்பவள் நீயே! நற்குணத் திருவுருவே! ஓம் ஜெய சரஸ்வதி தாயே! கமலத்தில் நிலவு போல் அமர்ந்தவள்! மங்கள வடிவினளே- முழு மங்கள வடிவினளே! அழகிய அன்னம் உன் வாகனம்- அழகிய அன்னம் உன் வாகனம்! ஈடில்லா எழில் கோலம், ஓம் ஜெய சரஸ்வதி தாயே! வீணையும் மாலையும் கரங்களில் ஏந்திடும் கலைமகளே- அம்மா ஏந்திடும் கலைமகளே! ரத்தின மகுடம் உன் சிரத்தில்- ஒளிர் ரத்தின மகுடம் உன் சிரத்தில், முத்தாரம் கழுத்தில்... ஓம் ஜெய சரஸ்வதி தாயே! அன்புடன் அருளிடும் தேவினி தஞ்சமாய் வந்தவர்க்கு- உனை தஞ்சமாய் வந்தவர்க்கு, மந்திரை மூலமாய் ராவணன்- அந்த மந்திரை மூலமாய் ராவணன் வதம் முடித்தாய் நீயே! ஓம் ஜெய சரஸ்வதி தாயே! ஒளிர்ந்திடும் ஞானத்தை அருள்வாய்! ஞானத்தை தருபவளே- மெய்ஞானத்தை தருபவளே! மோகம் பேராசை அஞ்ஞானம்- தீய மோகம் பேராசை அஞ்ஞானம், ஜெகத்தினில் விலக்கிடுவாய்! ஓம் ஜெய சரஸ்வதி தாயே! தூபமும் தீபமும் பழங்களும் படைத்தேன் ஏற்றிடுவாய்- அம்மா படைத்தேன் ஏற்றிடுவாய்! எங்களின் அறிவு கண் திறந்து- அம்மா எங்களின் அறிவு கண் திறந்து, அகிலத்தில் ஒளி சேர்ப்பாய்! ஓம் ஜெய சரஸ்வதி தாயே! சரஸ்வதி தாயுந்தன் ஆரத்தி பாடிடுவோர்கள் எல்லாம்- தினம் பாடிடுவோர்கள் எல்லாம், கல்வியும் நலங்களும் பெறுவார்- நல்ல கல்வியும் நலங்களும் பெறுவார், பக்தியும் கூடிடவே!
ஓம் ஜெய சரஸ்வதி தாயே! ஜெய சரஸ்வதி தாயே! அம்மா ஜெய சரஸ்வதி தாயே! மூவுலகாள்பவள் நீயே- நற்குணத்திரு உருவே! ஓம் ஜெய சரஸ்வதி தாயே! ஜெய சரஸ்வதி தாயே! அம்மா ஜெய சரஸ்வதி தாயே! மூவுலகாள்பவள் நீயே- இந்த மூவுலகாள்பவள் நீயே! நற்குணத்திரு உருவே! ஓம் ஜெய சரஸ்வதி தாயே!